எவ்வளோண்ணா சொல்கிறீங்க விலை?
7.55 சொன்னேன்.
நீங்கள் ஃபைனலாக எவ்வளோ கொடுத்துருவீங்கண்ணா?
45 இருந்தால் கொடுத்துருவோம்.
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை வந்து 8, 8.5, 7 கண்ணுக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
ஆ ஆ
38.
38ங்களா? சரி, எவ்வளோண்ணா கம்மியாக கொடுத்துருவீங்கண்ணா? அது 30 வந்தால் கொடுத்துருவீங்க. குட் மார்னிங் காய்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மின்னாம்பள்ளிக்கு வந்திருக்கோம். மாட்டுச்சந்தை. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் திங்கட்கிழமை காலையில் கூடுது. காலையில் 3 மணிலேருந்து 10 மணி வரலும் இந்த சந்தை கூடுது. இங்கே எப்படி மாடு வந்திருக்கு, எப்படி விலை போகுது அப்படின்றத இந்த வாரம் பார்க்கலாம். இல்லை ரெண்டு காங்கேயமாண்ணா, ரெண்டுமே காளைக்கன்று.
காயும் தாங்கண்ணே. ஆ ஆ
எத்தனை மாதம் வருஷம் இருக்குமாண்ணா?
இருக்குங்கண்ணே, 3 வருஷம் மேலே தான் இருக்கும்.
3 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அப்படின்னா பல்லு போட்டிருக்குங்கண்ணா?
ஆ, ஒன்று பல்லு பட்டுக்கிச்சு, இன்னும் ஒன்று பல்லு பல்லு.
அது பல்லு போட்டிருக்குங்களா?
ஆ,
அது எத்தனை, 2 பல்லுங்களாண்ணா?
2 பல்லு.
இது இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல்லு பல்ல.
சரி, ரெண்டுமே 3 வருஷத்துக்குள்ளே இருக்கிற கன்று. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க விலை?
7.55 சொன்னேன்.
ஜோடியில் யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ம். இல்லை கேட்குறாங்க, ஒரு 43, 44 கேட்குறாங்க.
43 44 கேட்குறாங்க. கொடுக்கல.
இன்னும் இல்லை.
43 44 கேட்டு கொடுக்கலன்னா இப்போ நீங்கள் ஃபைனலாக எவ்வளோ கொடுத்துருவீங்கண்ணா?
ஒரு 45 இருந்தால் கொடுத்துருவோம்.
45 வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி. நல்லா இன்னும் நல்லா ஹைட்டாக வளரும்லண்ணா?
ஆ, நல்லா வளரும்.
இன்னும் நல்லா வளரும். நல்லா ஜோடி நல்லா இருக்குது, ரெண்டுமே ஒரே ஹைட்டு. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
இளம்பிள்ளைங்க.
இளம்பிள்ளையிலேருந்து வரீங்க.
இளம்பிள்ளை.
சிந்து மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. இது அதோட கண்ணுங்களாண்ணா?
ஆமாம், கண்ணு மாடு.
கண்ணு போட்டு எத்தனை மாதம்ண்ணா ஆகுது?
3 மாதம் ஆகுது.
3 மாதம் ஆகுது. கெடேரி கண்ணுங்களாண்ணா?
கிடையாது கண்ணு.
3 மாதம் ஆகுது கெடேரி கண்ணு. இந்த சிந்து மாடு போட்டது. பால் வடிஞ்சிட்ருக்கு.
ஆமாம், பால் ஒழுகுங்க. பால் கட்டின பால் ஒழுகும்.
சரி சரி. எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
மூணாவது.
3வது ஈத்துங்களா? இப்போ ஜோடியாக எவ்வளோ சொல்கிறீங்களாண்ணா?
ஆமாம், ஜோடி 35 ரூபா சொல்லுங்க.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? 35 ரூபா. பரவாயில்லையே, கம்மியாக தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், 32 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? 32 ரூபாய் கேட்குறாங்க. பரவாயில்ல, 35 ரூபா சொல்லி ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. 32 ரூபாயில கேட்குறாங்க.
ஆமாம், கேட்குறாங்க.
பரவாயில்ல. அது எத்தனை பல்லுங்கண்ணா?
பல் 6 பல் கடை மாடு.
6 பல்லு. யாராவது தனிச்சு கேட்டிருக்காங்களாண்ணா?
எதுங்க?
யாராவது தனிச்சு கேட்பாங்களா? கேட்டால் கொடுப்பீங்களாண்ணா?
கண்ணு மாட்டை மட்டுமா?
மாட்டை மட்டும் இல்லை கன்று மட்டும் அந்த மாதிரி கேட்டாங்களாண்ணா?
இல்லை இல்லை, ஜோடியாக தான் கொடுப்போம்.
ஜோடியாக தான் கொடுக்கணும்.
ஜோடியாக தான் கொடுப்போம்.
ஏன்னா ஜோடியாக கொடுத்தா தான் உங்களுக்கு சேல் ஆகும்.
ஆ, ஜோடியாக கொடுத்தா தான் வளர்த்துறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ, ஏன்னா வீட்டுக்கு போய் வளர்த்துறவங்களுக்கும் அதுதான் கொஞ்சம்.
ஆ, பொட்டை கண்ணா இருக்குது, வளர்த்துறவங்க ஜோடியாக வாங்கிக்குவாங்க.
ஆ ஆமாம், அது நீங்கள் ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
ஒரு 34னா கொடுத்துடலாம்.
1000 ரூபா கம்மியாக.
1000 ரூபா கம்மி.
கெடேரி கன்று நல்லா இருக்குது. கன்று மாடு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அண்ணா வணக்கண்ணா. நான் எங்கேருந்துண்ணா வரீங்க?
வணக்கம். நாங்கள் தாரமங்கலம் பைப்பூர்.
தாரமங்கலம் பைப்பூர். வார வாரம் இந்த சந்தையில் பார்ப்போம்.
ஆமாங்க
3 கெடேரி கன்று கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
மூணுமே கெடேரி தாங்கண்ணா. எத்தனை மாதங்கண்ணா? எல்லாம்
எல்லாம் ஒரு 8 மாதம், 6 மாதம், 7 மாதம் அவ்வளோதான்.
7 மாதம் 8 மாதம் தான். மூணுமே எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது.
ம்.
நல்லா குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே. சிந்து இது மட்டும் ஹெச்எஃப்ங்களா?
ஆ.
இது மட்டும் ஹெச்எஃப் கன்று. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை வந்து 8, 8.5, 7 கன்றுக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
ஆ ஆ கண்ணுக்கு தகுந்த மாதிரி. இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது 7 ரூபா சொன்னாங்க, 6 ரூபா தான் கொடுத்துருவோங்க.
7 ரூபா சொல்லியிருக்கீங்க. 6 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ம்.
இது மட்டும் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா.
இது சிந்து தாங்க.
இது சிந்து அதான் கலர் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்.
இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ஹெச்எஃப்?
இது 9 சொன்னேங்க, 9,000 வந்தால் கொடுத்துருவோங்க.
ஆ
8.5, 8.5, 9.
8 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவீங்க. ஒருத்தர் கேட்டார், ஆனால் அவருக்கு என்ன எவ்வளோ வேணும்னு கேட்கல.
ஆ. கேட்கல.
நீங்கள் சொன்னோன்னா அவர் விலையை கேட்டு போயிட்டார்.
ஆ ஆமாம் ஆமாம்
அவர் இந்த விலைக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் அதில் கேட்கறதுக்கு சொல்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, நல்லா இருக்கு. அது குவாலிட்டியாக இருக்குது.
ம்.
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது 8,000 சொன்னேங்க, ஒரு 7,000 வந்தால் கொடுத்துருவோங்க.
ஆ 7,000 வந்தால் கூட கொடுத்துருவீங்க. அண்ணா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மாவட்டஞ்சாடி.
மகுடஞ்சாவடியிலேருந்து.
ம்.
ஹெச்எஃப் ஒன்று சிந்து ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாம்.
ரெண்டும் எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
இது வந்து ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்கும்.
8 மாதம் 9 மாதம்.
ம்.
ரெண்டுமே கெடேரி கண்ணு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா ரெண்டுமே குவாலிட்டியாக இருக்குது.
ம்.
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை 15 ரூபா சொல்லுவாங்கன்னு 10 ரூபான்னா கொடுத்துருவோம்.
இது மட்டும் சொல்கிறீங்க.
ம்.
இது மட்டும் 5 ரூபா சொல்கிறீங்க.
ஆ, 10 ரூபாய்க்கு கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
10 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ வரலும் நான் கேட்குறாங்க?
9 ரூபா வரையும் கேட்டாங்க.
9 ரூபா வரலும் கேட்குறாங்க. என்ன ஒரு 500 ரூவா சேர்ந்து வந்தா
தரவு கேட்குறாங்களா? அதில் கைக்கு 9 ரூபா தான் வரும். தரவு போயிடும்.
ஓ தரவு காசு அதில் போயிடும் வேறு.
கைக்கு வந்தால் கொடுத்துருவோம்.
அந்த காசு இல்லைன்னா அப்புறம் உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும்.
நட்டம் வரும், நட்டம் வரும்.
சரி சரி.
அவ்வளோதான்
ஏன் அந்த 50 100க்கு தான், இல்லைன்னா அதுவும் இல்லை.
அவ்வளோதான். அதுக்கு தான் தரவுக்காரங்க பண்ணிக்காங்க ஈஸா.
ஆ ஆமாம், நீங்கள் முதல்ல போட்டு வாங்குறதுல ஒரு 50 ரூபா கூட இல்லைன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
முதல்ல போடுறவங்க பண்ண முடியறதில்ல. ஆ, அவ்வளோதான்.
சரி சரி. அது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
அது ஒரு 13 ரூபா சொல்கிறோம். ஒரு 9 ரூபானா கொடுத்துருவோம்.
அது 13 ரூபா தான் சொல்கிறீங்க.
ஆ, 9 ரூபானா கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
9 ரூபா தான் கொடுத்துருங்க. சரி சரிண்ணா. நல்லா இருக்குது. ரெண்டும் குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே.
ம்.
ரெண்டுமே விலை கம்மியாக தான் சொல்கிறாரு.
ஆமாம் கண்ணு, நிலவரத்தை பொறுத்து பண்ணிக்கணும். சந்தை நிலவரத்தை பொறுத்து வியாபாரம் பண்ணிக்கணும்.
நிலவரத்தை பொறுத்து. ஆ
நட்டம் வரும், லாபம் வரும்.
ஆமாண்ணா.
அண்ணா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சேலம்.
சேலம். ஹெச்எஃப் ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க, குவாலிட்டியாக தாங்க, நல்ல கன்று தான்.
நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்ல கன்று, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா?
இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு கன்று இருக்கும்.
6 மாதம் கன்று. கெடேரி கன்று
கிடாரி கன்று
நல்லா இருக்குது. இது கொம்பு வர ரகம் நல்லா இருக்குது.
கொம்பு வர்ற.
நல்லா குவாலிட்டியாக இருக்குது மாடு. இது ஒன்று தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
ஆனால் 3 கொண்டாந்துங்க, கொடுத்து 2 கொடுத்து 2 கொடுத்து
3 கொண்டாந்தீங்க, கொடுத்துட்டீங்க, 2 கொடுத்துட்டீங்க. அதெல்லாம் நல்ல ரேட்டு கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஆ கொடுத்து.
பரவாயில்லையாண்ணா சந்தை விலை?
ஆ பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
இன்னும் கொஞ்சம் காட்டுக்காரர் வரல, வியாபாரிங்க தான்.
ஆ
அதனால் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போகும்.
அப்படி இப்படி முன்ன பின்ன போகும். காட்டுக்காரர் வாங்கினாங்களா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகும், 10 ரூபா கூட வரும்.
ஆனால் கொஞ்சம் 10 ரூபா கூட வரும், கூட வரும்.
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
16 ரூபா சொன்னேங்க.
16 ரூபா சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல, கம்மியாக தான் சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ 14 ரூபாய் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ 16 ரூபா சொல்லி 14 ரூபா வரலும் கேட்குறாங்க.
14 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
பரவாயில்லையே. நீங்கள் கொடுக்கலீங்களா?
நான் 15 ரூபானா கொடுத்துடலான்ட்டு.
இன்னும் ஒரு 1000 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி. 16 ரூபா சொல்லியிருக்காரு, 14 ரூபா வரலும் கேட்டிருக்காங்க. 15 ரூபா வந்தால் கொடுத்துருவோன்னு இருக்காரு. மாடு நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. கொம்பு வச்ச ரகம் ஹெச்எஃப். இது எவ்வளோ ப்ரோ விலை சொல்கிறீங்க?
விலை 28,000 சொல்லிட்டு இருக்கிறாருண்ணா.
28 ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களா?
20,000 உள்ள கேட்குறாங்கண்ணா. 20,000 கீழே.
20 கீழே கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
20க்கு மேலே வந்தால் கொடுக்க வேண்டியதுண்ணா.
20க்கு மேலே. இது ஒன்று தான். இன்னும் 10 கொண்டாந்துருக்கீங்க, 7 கொடுத்துட்டீங்க. இன்னும் 3 இருக்குது. அந்த 2 எருமைகளும் எதுவும் வரவே இல்லை இந்த வாரம்.
எருமைக்கு வந்துக்குதுண்ணா.
இது 1 2 3 தான் இருக்குது போலயே.
ஐயா ஃபஸ்ட்டு எருமை வாங்கிட்டு தான் அடுத்து மாட்டு.
ஆ மாடுங்களே ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு இந்த வாரம் சந்தையில்.
என்ன பண்ணோம்?
அண்ணா இந்த வாரம் எத்தனை மாடுண்ணா கொண்டாந்தீங்க?
இந்தா இன்னைக்கா 10 மாடு கொண்டு வந்தல.
சொன்னார் அவர், 10 மாடு கொண்டாந்தீங்க, 7 கொடுத்துட்டீங்க, 3 இருக்குதுன்ட்டு.
ஆமாம்,
ஏன்னா இந்த வாரம் வேலை நாள் வாரம் பெருசாக இல்லையாங்கண்ணா?
இல்லை இந்த வாரம் இந்த சந்தையில் மட்டும்தான் கம்மிங்க மாடு ரேட்டு. ஆ அப்படியே இவரையும் பிடிச்சிக்காங்க. ஆ
நீங்கள் உங்களோட வந்தவராண்ணா?
ஆமாம், நம்ம பையன்தான் நம்ம தோழர் ஹெச்எப்.
சிவாஜி ஹெச்எஃப்.
ஆமாம்,
பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா இது?
பல்லு ஒரு 6 பல்லுக்குங்க.
6 பல்லு.
ஆமாம், 6 பல்லு தான்.
நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. நல்லா மாடு நல்லா பெருசாக இருக்குது. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது விலை 32 தான் சொல்லுது.
32 தான் சொல்கிறீங்க.
32 தான் சொல்லுது.
ஆ
20 21 தான் கேட்குறாங்க. என்ன ஆமாம், நான் ஒரு 26,000 தான் ஒத்து போகும் போச்சு.
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க? 26 ரூபா இருந்தால் கூட கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
பரவாயில்ல பரவாயில்ல.
எந்த சேனலு?
இது மாட்டுச்சந்தை தான். ஆல்ரெடி நான் உங்களை எடுத்துருப்பேன். இங்கே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுச்சந்தை, மின்னாம்பள்ளி மாட்டுச்சந்தைன்னு போட்டு இன்னைக்கு டேட் போட்டிங்கன்னா வரணும்.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் நாட்டாமலேருந்து வரோம்.
இங்கே பக்கம் லோக்கல் தாங்களா? இது ரெண்டு காளைக்கண்ணுங்களாண்ணா?
பொட்டை மாடு ஒன்று, காளை ஒன்று.
இது கெடேரி, இது காளைக்கண்ணு.
ஆ,
சரி சரி. இது எத்தனை பல்லு? இது எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
இது 2 வருஷத்துக்கு கன்று.
2 வருஷமாக ஆயிடுச்சுங்களா?
ஆமாம்
ஆனால் மாடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது.
ஆமாம்
அது சரியாக தீனி இல்லைன்னா அந்த மாதிரி வளரும்.
ஆமாம்.
இதுண்ணா இது எத்தனை வருஷங்கண்ணா?
இது 1.5 வயசு.
1.5 வருஷம் இருக்கும்.
ஆமாம்.
இது பல்லு எது போட்டிருக்காண்ணா?
பல்லு படலாம்.
பல்லு போடல. ஆனால் 2 வருஷம் ஆச்சு, என்ன பல்லு போடல.
பல்லு படலாம். 3 வயசில் தான் பல்லு படும்.
3 வயசுல தான் பல்லே போடும் நாட்டு மாட்டுக்கு மட்டும் அப்படி.
ஆமாம்,
சரி சரி. நல்லா இருக்குது, ரெண்டும் குவாலிட்டியாக இருக்குது. சேவலை நல்லா நல்லா இருக்குது. இன்னும் நல்லா தீனி போட்டு வளர்த்துருந்தா இன்னும் சூப்பராக வந்திருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இது காங்கேய ரகமாங்கண்ணா?
ஆ, இது காங்கேய ரகம் ரெண்டுமே.
ரெண்டுமே காங்கேய ரகம்.
ஆமாம்.
இது எவ்வளோ ஜோடியில் எவ்வளோ சொல்கிறீங்களாண்ணா? இல்லை
ஜோடியில் 45 ரூபா சொல்லுது.
ஜோடியில் 45 ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ, கேட்குறாங்க. இது 17 கேட்குறாங்க, அது 19 கேட்குறாங்க.
ஓ, தனிச்சு கேட்குறாங்க, அப்படி கேட்குறாங்க.
ஆமாம், பிரித்து பிரித்து கேட்குறாங்க.
17க்கு 19க்கும் கேட்குறாங்க. நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. செவலை ஒன்று கலர் நல்லா சூப்பராக இருக்குது. செவலை நல்லா தீனி போட்டு வளர்த்திருந்தா இன்னும் நல்லா சூப்பராக வந்திருக்கும். கன்று தான் 2 வருஷம் கன்று தான், அது பல்லு போடாத கன்று. கிடரி வந்து வெள்ளை ஜோடி மாடு நல்லா நல்லா இருக்குது.
ஆனங்களாட்டங்க மாடு நீ போய் பேசிட்டு வா.
எவ்வளோங்கண்ணா கேட்குறாங்க?
32 கேட்குறாரு.
கம்மியாக தள்ளி கேட்குறாங்க.
ஆ ஆ
நீ எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்கண்ணா?
ஆ, ஒரு 35 வேணா கூட ஹோட்டல்லாம் இருக்கிறேன். அது எங்கே கேட்குறது?
35 வந்தால் கொடுத்துருவீங்க. ஆனால் 32 கேட்குறாங்க.
ஆமாம்.
சரி சரிண்ணா. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
எல்லாம் செட்டிப்பட்டி தானே.
செட்டிப்டிங்களா? 2 HF ஒரு சிந்து மாடு கொண்டாந்துருக்கிறீங்க. அண்ணா எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? அது
38.
38ங்களா? யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
யாரும்
இன்னும் யாரும் கேட்கலீங்களா? சரி, எவ்வளோண்ணா கம்மியாக கொடுத்துருவீங்கண்ணா? அது
அது ஒரு 30 வந்தால் கொடுக்கலாம்.
30 வந்தால் கொடுத்துருவீங்க. அது பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா போட்டுருக்கு?
வாழைப்பூ
பல்லு கூடிக்கிச்சிங்களா? இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
அது எல்லாமே அவ்வளோதான்.
எல்லாமே மூணுமே 38 தான் சொல்கிறீங்க. மூணுமே ஒரே விலை தாங்கண்ணா?
ஆமாம்.
சரி சரி. மூணுமே நல்லா பெரிய மாடு தான். பல்லு சேர்ந்துக்கிச்சின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லாம் வெட்டுக்கு தான் போகும். மூணுமே வெட்டுக்கு தான் போகும் போல்.